நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம கைரேகையை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு நம்ம போர்டுக்கு வந்துருவாங்க. பேச்சு திறமையால் வரும் பெரும் பணம். இதுதான் இன்னைக்கு தலைப்பு. பேச்சு திறமையால் வரக்கூடிய பணம் பெரும் பணம். அதாவது பேச்சு திறமையால் பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கைரேகையை பார்க்கும்போது ரெண்டு கையையும் பார்க்கணும். இப்போ ஒரு கையை வச்சு நான் விளக்க போகிறேன். அதாவது புதன் மேடு இருக்கு இல்லையா, இந்த புதன் மேட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. அதாவது ஆரோக்கியம், வியாதி உழைக்காமல் வரக்கூடிய ஒரு பணம். சரிங்களா? இப்போ இந்த புதன் மேடு நல்ல உயர்வாக இருந்துச்சுனாவே நல்ல பேச்சு திறமை, சுறுசுறுப்பு, நல்ல ஒரு ஸ்மார்ட்னஸ் நல்லா இருக்கும். எதை எடுத்தாலும் சுறுசுறுப்பாக செய்வாங்க, நல்லா ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வந்துருவாங்க. முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த புதன் மேடு உப்பலாக இருக்கும். புதன் நல்லா இருந்தாவே ஜாதகத்தில் உங்களுக்கு தெரியும். புதன் நல்லா இருந்தாக்க, அதாவது புதன் வந்து ரெண்டு பக்கமும் சேருவார். ராகு கேதுவோடையும் சேர்ந்துப்பார், குரு சூரியனோட சேர்ந்தாலும் நல்ல பலன் கொடுப்பார், ராகு கேதுவோட சேர்ந்தாலும் நல்ல பலன் கொடுப்பார். அதாவது ரெண்டு பக்கமும் சேரக்கூடிய ஒரு நபர் யாருன்னா புதன் தான். புதன் வந்து எப்படி இருந்தாலும் நல்லா தான் பண்ணுவார். கெட்டதை பண்றதுல ரொம்ப வாய்ப்பு ரொம்ப கம்மி. இருந்தாலும் நம்ம கைரேகையில கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். சரிங்களா? புதன் மேட்டுல ஒரு ரேகை தனியா ஒரு ரேகை இருந்ததுன்னா ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு, திடீர் வருமானம் வரும். புதன் மேட்ல இந்த மாதிரி ஒரு கருப்பு புள்ளி, இந்த இடத்துல ஒரு கருப்பு புள்ளி இருந்துச்சுன்னு வச்சுங்க, வியாபாரத்துல ஈடுபடக்கூடாது, நஷ்டம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இது மாதிரி ஒரு இன்டூ மார்க், இந்த மாதிரி பெருக்கல் குறி இருந்தது புதன் மேட்ல அப்படின்னா உங்களுக்கு மிச்ச ரேகையும் பார்க்கணும். கை ரேகை சரியில்லாத போது மாறான உண்மைக்கு மாறாக ஏமாற்றி பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஸ்டார் குறி, மோசடி எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கு என்ன காரணம்னா, கையில இருந்து ரேகை நல்லா இருந்துருச்சு அப்படின்னா இந்த ஸ்டார் அமைப்பு திறமையான அமைப்பு, இந்த பெருக்கல் குறியும் திறமையான அமைப்பு தான். ஆனா ரேகை சரியில்லாத போது புத்தி ரேகை சின்னதா இருக்கும், இறுதி ரேகையில வெட்டு துண்டு தீவு இருக்கும். இப்போ ஆயில் ரேகையில ஏதோ ஒரு பிரச்சனை வருது, சின்ன ஆயில் ரேகையா இருக்குதுன்னு வச்சுங்க, அப்ப அவர்கள் உண்மைக்கு மாறாக பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இங்க ஒரு வளைகுறி இருக்கு. இந்த புதன் மேட்டுல வளைகுறி இருக்கு. இந்த மாதிரி வளைகுறினா உங்களுக்கு தெரியும், இப்படி வர்றது வளைகுறி. இந்த வளைகுறி இருந்ததுன்னா தவறான அமைப்பு. அதாவது ஏமாத்துறது, பொய் சொல்றது, திருடுறது, கொலை செய்யறது, கொள்ளடிக்கிறது, அதை மாட்டிக்கிட்டு அதனால மரண தண்டனை கூட வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இது மாதிரி வட்டக்குறி புதன் மேட்டில் இருக்குன்னு வச்சுங்க, விஷத்தால் ஆபத்து, விஷம் உண்டு இறப்பதற்கு வாய்ப்புண்டு. அதாவது சாப்பிட்றது கூட விஷமா மாறி இறப்பதற்கு கூட வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக எல்லாத்துலேயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். இப்ப இந்த வளைகுறி, வட்டம், இந்த ஸ்டார் குறி, புள்ளி, இந்த இன்டூ மார்க் இதெல்லாம் கையில் இந்த புதன் மேட்டில் கண்டால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். இப்ப முக்கோணம் இருந்ததுன்னா பணம் சம்பாதிக்கும் அரசியல்வாதிகளுக்கு இந்த முக்கோணம் இருக்கும். பணம் இப்போ புதன்னாவே பணம், பேச்சு திறமையால பணம் சம்பாதிக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி சதுரம் இருக்குன்னு வச்சுங்க, அதுல இருந்து காப்பாற்றப்படும். அதாவது நஷ்டம் வரும், வியாபாரம், புதன்னா வியாபாரி, அந்த வியாபாரத்துல நஷ்டம் வரும், அதுல இருந்து காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேட்ல இது மாதிரி ஒரு 2-3 ரேகை இருந்ததுன்னா, இந்த இடத்துல இப்படி 3 ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க, ரெண்டுக்கு மேற்பட்ட ரேகை ரெண்டு கையிலும் இருந்துருச்சுன்னா அவர்கள் மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இல்லைன்னா மனைவி, இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் யாராவது மருத்துவத்துறையில் வேலை பார்த்து கைராசியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உப்பி, அளவுக்கு அதிகமாக உப்பலா இருந்து இந்த விரலும் கோணலா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவங்க தான் வந்து திருடுறது, பொய் சொல்றது, உண்மைக்கு மாறா நடந்து ஏமாற்றி பணம் சம்பாதிக்கக்கூடிய மனநிலையை உருவாக்கும் இந்த புதன் பகவான். இதுல வரக்கூடிய இந்த புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இப்படி வந்துருச்சுன்னா இது ஆரோக்கிய ரேகை. வெட்டு துண்டு இல்லாம சிறப்பா இருந்துச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த ஆயில் ரேகையை வெட்டுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வயதில் உங்களுக்கு ஆப்ரேஷன், அதாவது வயிற்று பகுதியில ஆப்ரேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். அந்த வயசுல உங்களுக்கு ஒரு கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு வகையில கண்டம் வரும், வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த புதன் ரேகை இருந்ததுனாவே உழைக்காமல் பணம் வரும், ஆனா வியாதியும் கூட வந்துடும். எப்படி வரும் சார்? பணம் நிறைய வரும்போது ஆரோக்கியம் வரும், நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. அப்படிங்கும்போது பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் இதெல்லாம் ஏறிடும். ஏறும்போது இந்த நரம்புல போய் ரத்த குழாயில அடைப்பு ஏற்படும். அப்படிங்கும்போது ஸ்ட்ரோக் வர்றதுக்கு இந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, புதன்னாவே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, புதன் அதிக அளவுக்கு அதிகமாக இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு இந்த தெரிஞ்சுக்கணும். அதனால எச்சரிக்கையா இருக்கணும். இந்த புதன் ரேகை, புதன் மேட்டையும் புதன் ரேகையும் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையா தெளிவாக ஆராய்ச்சி பண்ணணும். இந்த புதன் ரேகை இப்படி இறுதி ரேகையை தாண்டி போகுதுன்னு வச்சுங்க, அப்போ அவங்க வந்து ஹார்ட்டை வந்து எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த நல்ல சாப்பாட்டு மூலமா, கொலஸ்ட்ரால் மூலமா உங்களுக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ நான் போடுற பதிவு எல்லாமே எச்சரிக்கையாக இருக்கணும்.
இவங்க பேச்சு திறமையால் பெரும் பணம் வரும், நல்ல பணம் வரும். அதாவது மேடை பேச்சாளர், லாயர், வியாபாரிகள் வாயை பயன்படுத்தி முன்னுக்கு வராங்க, பெரும் பணம் சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி திடீர்னு வருமானம் வர்றது, அந்த மாதிரி எல்லாமே வரும். இருந்தாலும் வியாதியும் கூட வரும். இந்த புதன் ரேகை இருந்ததுனாவே உடம்புல வியாதி இருக்குதுன்னு அர்த்தம். எச்சரிக்கையாக பார்த்து ஒரு சின்ன சிம்டம்ஸ் காணும்போது எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா அதுல இருந்து நம்ம தப்பிச்சிடலாம். இதுல இப்படி வளைவா ஒரு ரேகை வரும். இந்த புதன் மேட்டில் இப்படி வளைஞ்சு ஒரு ரேகை வரும், அதுவும் புதன் ரேகை தான். ஆனால் அருள் ரேகைன்னு சொல்லுவோம். அந்த அருள் ரேகை இருந்தால் அவர்களுக்கு முக்காலமும் தெரியக்கூடிய ஒரு மனோநிலை உருவாகும். முதல்ல என்ன நடந்தது, இப்ப என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுங்கிறதையும் சொல்லுவாங்க. பணம் நிறைய வரும், வியாதியும் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் ஆன்மீகவாதியாக இருப்பார்கள், மத தலைவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்கள் சொன்னது பலிக்கும், வாக்கு பலிதம் உண்டு, அருள் வாக்கு சொல்லக்கூடிய மனோநிலை உண்டு. இன்னொரு வாக்கு பலிதம் ஒன்று வருது பாருங்க. இந்த ரேகையில இந்த விதி ரேகை வருது, இது வந்து புதன் ரேகை, இது வந்து புத்தி ரேகை. இது மூணு சேரும்போது ஒரு முக்கோணம் வருது பார்த்தீங்களா? புத்தி ரேகை, விதி ரேகை, ஆரோக்கிய ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணத்தை உண்டு பண்ணுச்சுன்னா அவர்களுக்கு அருள் வாக்கு சொல்லக்கூடிய மனோநிலை உருவாகும், மனோபக்குவம் வரும். அவங்களுக்கு ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி, மனசுல ஒரு பெரிய சக்தி உருவாகும். அந்த சக்தியின் மூலமாக அவர்கள் சொல்வது நடக்கும், பலிக்கும். அந்த அருள் வாக்கு சொல்லக்கூடிய மனோநிலை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கையை புதன் மேட்டை பாருங்க. புதன் அளவுக்கு அதிகமாக இருந்தாவே எச்சரிக்கையா இருக்கணும். இந்த புதன் மேட்டுல ரவுண்டு அந்த இது மாதிரி தவறான அமைப்புகள் கையில கண்டா, வட்டம் கண்டாலோ, வளைகுறி கண்டாலோ, இந்த ஸ்டார் பெருக்கல் குறி புள்ளி கண்டாலோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த புதன் மேட்டில் இருந்தா எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அதுல இருந்து நீங்க தப்பிச்சிடலாம். அதுக்காண்டி இப்ப எச்சரிக்கை காணொலி தான் இது. அளவுக்கு அதிகமா இருந்தா பணம் எப்படியும் நீங்க பணம் சம்பாதிச்சு, வாயை பயன்படுத்தி பணம் சம்பாதிச்சு பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கோடிக்கணக்கா பல கோடி சம்பாதிக்கிறவங்க நிறைய இருக்காங்க. உலக பணக்காரராகிறது கூட வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் வியாதி வரும். அந்த வியாதியை பணம் இருந்தால் சரி பண்ணிக்கலாம்ல. ஆனா பணம் வரதான். இப்ப நம்ம பார்க்கறது எல்லாமே பணம் நிறைய வரும். மக்களுக்கு பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வழிகள் எது மாதிரி இருந்ததுன்னா கையில பணம் வரும் அப்படிங்கிறத போடுறோம். இருந்தாலும் வியாதியும் வரும். அந்த வயதில் வியாதி வர்றது எந்த வயதுன்னு தெரிஞ்சுங்க. அந்த வியாதியை நீங்கள் குணப்படுத்தி விட்டால் உங்களுக்கு பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேடு நல்லா இருக்கணும். அதே மாதிரி இந்த ரேகைகளும் நல்லா இருந்து, கையும் நல்லா இருந்து, இந்த பெருவிரல் அமைப்பு நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். இந்த பெருவிரல் ஒரு சில பேருக்கு கோலி குண்டு மாதிரி இருக்கும். பெருவிரல் கோலி குண்டு மாதிரி இருந்து உருண்டையா கோலி குண்டு மாதிரி இருக்கும். இந்த ரேகையும் புத்தி ரேகையும் சின்னதா இருக்கும். அந்த புத்தி வேலை செய்யாது. அப்போ வந்து என்ன பண்றது? உண்மைக்கு மாறாக ஏமாத்துறது, பொய் சொல்றது, கொலை செய்யறது, கொள்ளடிக்கிறது, திருடுறது, இதுல புதனுக்கும் சம்பந்தம் உண்டு.
புதன், செவ்வாய், சந்திரன் இவர்கள் இந்த சனியும் சேர்த்துருவார். இவங்க எல்லாமே தவறான, அதாவது கைரேகை அமைப்பு தவறாக இருக்கும் பொழுது இந்த தவறு நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதை மனிதன் திருத்தி கொள்ள முடியும். இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம எச்சரிக்கையா இருந்துட்டோம்னா, புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா அது திருத்திடுவாங்க, திருந்திடுவாங்க. எல்லாருமே தப்பு பண்றவங்க கிடையாது. புத்தி ரேகை நல்லா இருக்கு, நல்லா சிறப்பா புத்தி ரேகை இருந்து வெட்டு துண்டு இல்லாம இருந்துச்சுன்னா அதுல இருந்து திருந்துவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.